கர்த்தர் உன்னை தினமும் தேடி வருகிறார் என்ற தலைப்பில் அதிகமாக தியானித்து வருகிறோம். இன்று கர்த்தர் உங்களுக்காக என்ன வார்த்தை சொல்கிறான்னு பார்ப்போம். நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் பிதாவாகிய தேவனுக்கு ஸ்தோத்திரம். அவர் கிறிஸ்துவுக்குள் உன்னதங்களிலே ஆவிக்குரிய சகல ஆசீர்வாதத்தினாலும் நம்மை ஆசீர்வதித்திருக்கிறார். சகல ஆசீர்வாதத்தினாலும் ஆவிக்குரியவான விதத்திலே தேவன் எப்படி இயேசு கிறிஸ்து பிதாவோட ஆவியில் எப்படி தொடர்பு இருந்தார், அந்த அளவுக்கு அவருடைய எல்லா ஜெபத்தையும் கேட்டப்பட்ட அந்த நேரத்திலே தேவன் சொல்கிறார், அவர் ஆவியில் நிறைந்திருக்கும் பொழுது அந்த மாதிரி ஒரு பிதாவோடு அவருடைய ஒரு ஐக்கியம் இருந்தது. அந்த மாதிரி ஐக்கியம் உங்களுக்குள்ளே இருக்கும் பொழுது, கிறிஸ்துவுக்கும் உங்களுக்குள்ளே இருக்கும் பொழுது அவர் சொல்கிறார், சகல ஆசீர்வாதத்தினாலும் நன்மை ஆசீர்வதித்திருக்கிறார். அந்த மாதிரி அந்த ஆசீர்வாதம் அவர் கிறிஸ்துவுக்குள் எப்படி ஆசீர்வாதத்தை வைத்தாரோ அந்த ஆசீர்வாதம் உங்களுக்குள்ளே இருக்குது. இந்த மாதிரி தினமும் இந்த வார்த்தை கேட்கும் பொழுது உங்களுடைய மனம் இன்னும் அதிகமாக பலப்பட்டு, கர்த்தர் என்னை தினமும் இந்த வார்த்தை கொண்டு வந்து என் மனதை திடப்படுத்துகிறார் என்ற அந்த சந்தோஷத்தை உங்களுக்குள்ளே நீங்கள் கொண்டு வர வேண்டும். இப்படிப்பட்ட வார்த்தையை தினமும் கேளுங்கள். கர்த்தர் உங்களோடு கூட இருந்து எல்லா காரியத்திலும் நன்மை செய்து உங்களை எப்பொழுதும் பூரண திருப்தியாக வைக்கிற அவருடைய நோக்கமாக இருக்கிறது. ஆகையால் சொல்கிறார் கர்த்தர் கிறிஸ்து பிதாவே தேவனுக்கே ஸ்தோத்திரம். இந்த மாதிரி காரியங்கள் சொல்லும்போது கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் சொல்லி நீங்கள் ஒவ்வொரு நாளும் அடியெடுத்து நடத்தி உங்களுடைய வாழ்க்கையில் குறைவில்லாமல் நீங்கள் வாழ கர்த்தர் உங்களோடு கூட இருக்கிறார். கர்த்தர் உங்களை ஆசீர்வதித்திருக்கிறார்.